அப்பா சொல்கிறாரு பொண்ணுக்கிட்ட, கண்ணு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக அவங்களோட இருக்கன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதை சொல்லி கொடுத்தவர் பொண்ணுக்கிட்டே கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்திருந்தா அவள் வந்து ஓப்பனாக வீட்டில் சொல்லியிருப்பா, இப்படியெல்லாம் தொந்தரவு நடக்குதுன்னு சொல்லியிருப்பா. அவங்க அப்பா ஈஸியாக அழகாக ஒரே நிமிஷத்தில் ஹேண்டில் பண்ணியிருப்பார், ஃபோனை லாக் பண்ணியிருப்பார், பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுத்துருப்பாரு. அவளால் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க பிள்ளையை ஒழுக்கமாக வளர்த்துட்டாங்க. அந்த ஒரு ரீசன், இந்த ஒரு காரணம் அந்த பொண்ணு மரணத்தை ஏற்படுத்திக்கிறது. அவங்களால அந்த பொண்ணால் அப்பா கிட்ட ஓப்பனாக சொல்ல முடியல. அது ஒரு பெரிய விஷயமா அவ நினச்சிக்கிட்டா. இது ஒரு பக்கம் அப்பாவுக்கான விழிப்புணர்வு. எந்த அப்பாக்களாக இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன் நான், நீங்கள் பிள்ளையை ஒழுக்கமாக வளர்க்கணும். அம்மாக்களுக்கும் சரி, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சரி, பிள்ளையை வந்து ஒழுக்கமாக வளர்க்கணும்னு நினைங்க. நேர்மையாக கூட வளர்த்து விடுங்க, அறிவாளியாக வளர்த்து விடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் சமுதாயத்துக்கு மத்தியில் நீ இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்து தயவு செஞ்சு வளர்க்காதீங்க. சமுதாயத்துக்காக வளர்த்தீங்கன்னா பிள்ளை நம்மளுக்கு கிடைக்காது. சமுதாயம் நினைக்கிற விஷயத்தை எல்லாமே நம்மளால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. சமுதாயம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு செகண்டு நீ 100% 100% நீ நல்ல பிள்ளையை வளர்த்தாலும் சமுதாயம் ஒன்று சொல்ல தான் செய்யும். அவங்களுக்காக நம்மளை நம்ம மாற்றிக்க முடியாது. எல்லா அப்பா அம்மாக்களுக்குமே நான் சொல்கிறேன், நான் சமுதாயத்துக்காக பிள்ளைங்களை வளர்க்காதீங்க. நமக்காக, நம்ம பிள்ளை நம்ம ஃப்யூச்சர் ஃபுல்லாக இருக்கணும், பிள்ளைய லைஃப் லாங் நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் பிள்ளைங்களை வளர்த்து விடுங்க. இது மிகப்பெரிய விழிப்புணர்வாக நான் கேட்குறேன், நான் கண்டிப்பாக கேட்குறேன். நான் இன்றைக்கி அதுவும் ஒரு காரணம். சமுதாயத்துக்கு 4 பேருக்கு தெரிஞ்சால் இது எவ்வளோ பெரிய அசிங்கம்னு உள்ளுக்குள்ளே பதிஞ்சதும் தான் ஒரு காரணம் ஒரு மரணம் நிகழ்வதற்கு. அதனால தான் சொல்கிறேன், எல்லா அப்பாக்களும் அம்மாக்களும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க, நேர்மையை கற்றுக் கொடுங்க, அறிவை கற்றுக் கொடுங்க, பொறுப்புகளை கற்றுக் கொடுங்க. ஆனால் சமுதாயத்துக்கு முன்னாடி தப்பு நடந்துச்சுன்னா மறைச்சி வாழணும். அவங்க முன்னாடி இப்படி தான் நம்ம தப்பே காட்டாத வாழணும்னா அது நம்ம கையில் கிடையாது. தப்பு காட்டாத வாழணுன்றது நம்ம கையில் கிடையாது. ரிதன்யாவுக்கு தெரியுமா? ரிதன்யா அப்பாவுக்கு தெரியுமா அப்படி ஒரு கொடூரமான புருஷனாக வருவானே? அதனால் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. எது கொடுத்தாலும் நம்ம வாழ தயாராக இருக்கணுன்றதான் கற்றுக் கொடுக்கணுமே தவிர, சமுதாயத்துக்கு மத்தியில் கௌரவமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் வாழ்ந்து தான் காட்டணுன்ற அவசியத்தை கற்றுக் கொடுக்காதீங்க. எல்லா அப்பா அம்மாக்களுக்கு நான் சொல்கிறேன், உண்மையிலே கைகூப்பி சொல்கிறேன். இது அப்பா அம்மாவுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, பெண்களுக்கான விழிப்புணர்வு, ஒரு பெண்ணுக்கான விழிப்புணர்வு. ஒரு பெண்ணாக நான் ஒரு பெண்ணாக சொல்கிறேன், அந்த பொண்ணு இது ஒரு விஷயம்னு ஒரு மரணத்தை நிகழ்த்திக்கிட்டா, நானாக மரணம் ஏற்படுத்திக்கணும்னு நினச்சிருந்தா என்ன, நான் சொல்கிறேன், ஊரில் யாரையும் சொல்ல, என்னையவே நான் சொல்கிறேன், 1000 முறை நான் செத்துருக்கணும். ஸோ நான்லாம் பல நாள் ஜீவசரிதம்ன்ற ஒரு ஸ்டோரியை கொண்டு வரணுன்றது என்னோடய ஆசை. நமக்கெல்லாம் எதுக்கும் நேரம் இல்லை. நம்ம வந்து நம்மளுக்கு பிள்ளைங்க 2 பேர் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் பார்த்துக்கணும், நம்ம பொறுப்பில் இருக்கிறோன்றதுனால நம்ம எப்போ பார்த்தாலும் வேலை கடமை கடமைன்னு ஓடிடுறோம். ஸோ என்னுடைய ஸ்டோரியெல்லாம் சொன்னேன் அப்படின்னா தமிழ்நாடே உருகும், தமிழ்நாடே கொந்தளிக்கும். அவ்வளோ ஸ்டோரி எனக்குள்ளேயும் இருக்குது. ஸோ அது மாதிரி இது ஒரு விஷயம் அப்படின்னு இதுக்கு போய் நீ மரணத்தை நிகழ்த்திக்கணும்னு, அதாவது நான் என்ன சொல்கிறேன், மொத்தம் உன்னுடைய அப்பா அம்மா சொத்தையே கூட பிடுங்கிட்டோம், அதுக்காக நீ சாகலாமா? வாழ முடியாதா? பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கட்டும். பாலியல் தொந்தரவு கொடுத்தா என்ன? அந்த அவன் கூடயே வாழ்ந்தாகணும்னு என்ன அவசியம் இருக்கா? கட்டாயம் இருக்கா? உடனே நீ வந்து நான் அவன் கூட வாழ எனக்கு விருப்பம் இல்லை, இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, சரி நான் இன்னொரு வாழ்க்கை தேடிக்கிறதுக்கு நான் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லி உன் மைண்டில் பதிஞ்சிச்சு. ரைட்டு. உன்னை இன்றைக்கே இன்னொரு மரணத்தை, சாரி, இன்றைக்கே இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கோன்னு யாரும் சொல்லலையே. இத்தனையும் இருந்த பொண்ணுக்கு பக்குவான்னு ஒன்று இல்லை, பொறுமைன்னு ஒன்று இல்லை. அந்த பாலியல் தொந்தரவு கொடுத்த அந்த கொடூரக்காரனுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கணும். அந்த பொண்ணு ஒரு இடைவெளி கொடுத்துருக்கணும். அவனோட ரியாலிட்டி என்னன்னு உனக்கு எப்படி 78 நாளையில தெரியும்? 10 பைசா உதவாதவன் அம்மா சொன்னாங்க, வீட்டை விட்டு வெளியே போகல, ஃபோனை பார்த்து பார்த்து ரொம்ப கெட்டு போய் செக்ஸுவலில் ரொம்ப கேவலமான கேரக்டர், கேவலமாக பிள்ளை பண்ணிட்டான் எல்லாம் சொன்னாங்க. ரைட்டு, இத்தனையும் அவங்ககிட்ட உண்மையாக கூட இருக்கட்டும். ஸோ அவன் உன்னை வந்து நேசிச்சானா, உன் சொத்தை நேசிச்சானா, உன்னுடைய உடம்பை நேசிச்சானான்றது எனக்கும் தெரியாது, உனக்கும் செத்து போயிட்ட உனக்கும் தெரியாது. ஒரு கேப் கொடுத்துருந்தா தான் அவனோட ரியாலிட்டி என்னன்னு தெரியும். கேப் கொடுக்காம நீயே ஒரே மேலே போய் சேர்ந்துட்டியே, எப்படி அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது? நான் கொடுக்குற கேப் என்ன தெரியுமா? கொஞ்ச நாள் அந்த பொண்ணு தனியாக இருந்திருக்கணும், அவன்கிட்ட பேசாமல் இருந்திருக்கணும். ஒரு 6 மந்த் அல்லது 1 இயராவது கேப் கொடுத்துருக்கணும். அந்த 6 மந்த்தும் அந்த 1 இயரும் அவனை எப்படி உருவாக்குது, அவன் அடுத்தது உன்னை தேடுறானா இல்லை அவன் சொத்தை தான் தேடுறானா, அவன் லைஃப் லாங் திருந்த மாட்டான்னு நீ ஒரு விஷயம் சொன்னது கரெக்டு தான். ஒரு அதாவது முதல் கோணல் முற்றிலும் கோணல். அந்த பொண்ணு சொல்கிறத பார்த்தா 100% அவன் திருந்த மாட்டான், சைக்கோ மாதிரி தான், அப்படியே சரியாகுவான், அந்த மாதிரி கேரக்டர் தான். நானும் அந்த மாதிரி கேரக்டரை பார்த்துருக்கேன். ஸோ இவன் திருந்த மாட்டான் தான், ஆனாலும் ஒரு கேப் கொடுத்துருந்தா தான் தெரிஞ்சிருக்கும். சரி, கேப் கொடுக்கல, முடிவு பண்ணியாச்சு, இவன் வந்து எதுக்குமே வந்து செட் ஆக மாட்டான், இவன் வந்து லாய்க்கு இல்லைன்னு அந்த பொண்ணு தெரிஞ்சு போச்சு. சரி, அதுக்கு மரணம் தான் வந்து ரிசல்ட்டா? ஒரு விஷயத்த சொல்கிற கேளுங்க. நம்மளுடைய மனசு இருக்குது பாருங்கள், நம்மளுடைய மனநிலைமை 18 வயசில் ஒரு விஷயத்த சொல்லும். நம்மளுடைய மனசு, நம்மளுடைய புத்தி, நம்மளுக்கு நம்ம சொல்கிற விஷயம் எல்லாமே 18 வயசில் ஒரு மாதிரி இருக்கும், 28 வயசில் ஒரு மாதிரி இருக்கும், 38 வயசில் ஒரு மாதிரி இருக்கும், 48 வயசில் ஒரு மாதிரி இருக்கும். 28 வயசில் எடுக்கிற முடிவும் 48 வயசில் எடுக்கிற முடிவும் டிஃப்ரெண்ட்டு, அப்படியே வேறு வேறு மாதிரி இருக்கும். அதுதான் அனுபவம். எப்பவுமே மனிதனோட மனசு வந்து ஒரே மாதிரியே இருக்காது. யாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நல்லவங்களா இருக்கிறவங்க நாளைக்கு ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்க, இன்றைக்கி ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்க, நாளைக்கு நல்லவங்களா மாறுவாங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் எதுவுமே உண்மை கிடையாது.
எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு இப்படி நடக்கிறது உண்மைன்னு நம்ம நினைக்க முடியாது. இன்னைக்கு நான் சொடுக்கு போட்டேன், அடுத்த செகண்ட் நான் சொடுக்கு போட மாட்டேன், அடுத்த செகண்ட் நான் என்ன வேணா பண்ணுவேன். இந்த சொடுக்கை உண்மைன்னு நினச்சி அதுக்காக மரணத்தை நிகழ்த்தலாமா? சரி, அது உண்மையாகவே மரணத்தை நிகழ்த்திட்ட. ஒரு மனைவி இறந்துட்டா அந்த மனைவிக்கு அப்புறம் அந்த கணவன், குழந்தைங்க, அவங்களோட லைஃப் என்ன ஆகுன்ற கேள்விக்குரிய உணரணும். ஒரு கணவன் இறந்துட்டா நம்ம குழந்தைங்க, மனைவி என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்விக்குரிய உணரணும். இப்போ ரிதன்யா இறந்துட்டா, ரிதன்யாவுக்கு அப்புறம் அப்பா நம்மளுக்கு இவ்வளோ சவரன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, இவ்வளோ நாள் படிக்க வச்சிருக்கிறாரு, வளர்த்துருக்கிறாரு, நம்ம இறந்துட்டா நம்ம அப்பா என்ன ஆவார் அப்படின்றத உணரணும். அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு அந்த கேள்விக்கு இடம் எல்லாம் போச்சு இல்லை. அப்போ அதுக்கு என்ன, நீ எவ்வளோ அறிவாளியாக இருந்து என்ன பிரயோஜனம்? ரெண்டே விஷயத்தை நீ மட்டும் நினச்சிருந்தா இந்த மரணத்தை நிகழ்த்தி இருக்க மாட்ட. ஒன்று, நம்ம இறந்துட்டா நம்ம அப்பா என்ன ஆவாங்க, நம்ம அம்மா என்ன ஆவாங்க, ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு பார்க்குற இந்த விஷயம், தன்னுடைய கணவன் இப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா நாளைக்கு இவன் கூட வாழுமா, அதெல்லாம் வேணாம், உனக்கு நீ பிடிக்கலையா, அழகா வெளியே உலகம் இவ்வளோ பெருசு. அதே அப்பாவுக்கு இவ்வளோ அழகாக பேசுகிற ஃபோனில் உன்னால் இவ்வளோ சொன்ன உன்னால் நேரில் வந்து இவ்வளோ அழகாக புரிய வைக்கிற உன்னால் அவனுடைய ரியாலிட்டி என்னன்னு சொல்லி புரிய வச்சிருக்க முடியாதா? அப்போ அந்த இடத்துல வந்து அந்த கௌரவன்ற ஒரு போர்வை மறைஞ்சதுனால தான் அப்பா கிட்ட உன்னால் ஓப்பனாக பேச முடியல, மரணத்தை ஏற்படுத்திக்கிட்ட. இதையெல்லாம் எப்படி நம்ம அப்பா கிட்ட சொல்கிறது, அம்மா கிட்ட சொல்கிறது? ஏன்னா அப்பா கிட்ட சொல்ல வேணாம், அம்மா கிட்ட சொல்ல வேணாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லு, யார்கிட்ட வேணால் ஷேர் பண்ணியிருக்கலாமே. ஆனால் மரணத்தை நிகழ்த்தணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் பெண்கள் ஒவ்வொருத்தரும் விழிப்புணர்வோடு இருக்கணும். நீ செத்து போகிறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுக்குறாங்க? நீ போயிட்ட, ஆனால் இன்னைக்கு யார் அழுகுறாங்க? இந்த மாதிரி எத்தனையோ இம்சை பிடிச்ச இம்சவாதிங்க இப்படி தான் செத்து போகிறாங்க, நிமிஷத்தில் செத்து போயிடுறாங்க. போயிட்டா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறவங்க அழுவாங்கன்றது செத்து போகிற மரணத்தை ஏற்படுத்திக்கிற, தற்கொலை பண்ணிக்கிற ஒரு ஒரு ஜென்மம், பொம்பளை ஆம்பளை புள்ள பையன் எந்த ஜென்மத்துக்கும் விதியினால் செத்து போகிறாங்க அப்படின்னா எனக்கு என்னமோ இதெல்லாம் வந்து விதின்றதை என்னாலலாம் சொல்லவே முடியாது, சத்தியமாக சொல்ல முடியாது. எப்படி இதை விதின்னு சொல்ல முடியும்?
அது விதின்னு சொல்கிறதுனா அது எந்த அளவுக்கு அது நம்பகத்தன்மையாக இருக்குது சொல்லுங்கள், நீங்களே பார்க்கலாம். எந்த அளவுக்கு விதினா செத்து போட்டோன்னா செத்து போயிட்டா அப்படி பார்த்தா உலகத்தில் அதே இதை விட ரொம்ப கேவலமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற எத்தனையோ பிள்ளைங்க, அவங்களுக்குலாம் விதி இல்லையா செத்து போகிறதுக்கு? விதியை மதியால் வெல்ல முடியும்னு ஏன் சொன்னாங்க? புத்தி இருக்கணும், புத்தி வேலை செய்யணும், புத்தி வேற ஆங்கிளில் செயல்படணும். புத்தியை இப்படி வந்து சாகிறதுக்கு செயல்படுத்தக்கூடாது. நீ செத்து போகிறதுக்கு ஒரு நியாயமான காரணத்தை அப்பாவுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விட்டா முடிஞ்சு போச்சா? அதனால பெண்கள் அத்தனை பேரும் இதை நான் சொல்கிறது ரிதன்யாவையோ ரிதன்யா அப்பாவையோ இன்னைக்கு பேசி யூஸ் கிடையாது. அடுத்த ரிதன்யா வரக்கூடாது, அடுத்த ரிதன்யா அப்பா மாதிரி இன்னும் 4 பேர் இப்படி 400 பேர் நம்ம தமிழ்நாட்டில் நிற்கக்கூடாதுன்றதுனால தான் கத்திக்கிட்டு இருக்கேன் நான். இந்த விஷயத்தை வந்து நான் 100% சொல்லுவேன், ரிதன்யா மேலே மட்டும்தான் தப்பு சொல்லுவேன். ரிதன்யா அப்பா கூட அவரோட வயசுக்கு அவர் வந்து கௌரவத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தாரு, சரி ரைட். அந்த கௌரவத்தை நீ ஏன் இந்த மாதிரி பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்குறேன். இந்த பொண்ணு மேலே தான் 100% தப்பு நான் சொல்லுவேன். அதாவது கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கல, அந்த செகண்டு நீ முடிவெடுத்தது தப்பு. கொஞ்சம் யோசனை பண்ணியிருக்கலாம். ஏன் இன்றைக்கி செத்து போகிறது இன்னும் கூட கொஞ்ச நாள் இடைவெளி கொடுத்து செத்து போகலான்னு கூட நினச்சி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இவன் எப்படியா இருந்தாலும் செத்து போயிடலாம் கூட நினச்சிருக்கலாம். இல்லை சரி நம்ம அப்பா கிட்ட ஒரு டைம் எல்லா உண்மையும் ஓப்பனாக பேசி பார்க்கலாம், அப்பா என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் முடிவெடுத்துருக்கலாம். நீ புருஷன் கூட வாழ வேணாமா, நீ அம்மா அப்பா கூட இருந்துட்டு போமா, காலம் பதில் சொல்லுமா, நீ எப்படி வாழணுன்றது காலம் முயற்சி முடிவு பண்ணுமா, நீ முடிவு பண்ண வேணாம். ரிதன்யா மேலே தான் நான் 100% தப்பு சொல்லுவேன். அழகான பொண்ணு, செல்ல மாதிரி இருக்கா, தங்கச்செல்ல மாதிரி இருக்கா, என்ன பிரயோஜனம்? 28 வயசாக அந்த பொண்ணுக்கு, 29 வயசாக தெரியல, 29 வயசு. இதை என்னன்னு சொல்கிறது, 29 வயசு உழைப்பு, உசுறு, அனுபவம் எல்லாம் போச்சு அவங்க அப்பாவுக்கு. இந்த மாதிரி இன்னொரு ரிதன்யா வரக்கூடாது அப்படின்னா எல்லா பெண்களுமே விழிப்புணர்வோடு இருங்க. தயவு செஞ்சு வந்து எதுக்குமே வந்து தற்கொலை முடிவு அல்ல. இதுக்கு மேலே நம்ம இதை பற்றி என்ன பேசுகிறதுன்னு தெரியல.